அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. قال الله تعالى في القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وله الكبرياء من في السماوات والأرض وهو العزيز الحكيم. صدق الله العليم. قال نبينا عليه الصلاة والسلام: إن الله جميل يحب الجمال، أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லோனாகிய அந்த அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாவதாக. சாந்தியும் சமாதானமும் நபி நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் வழிவந்த உத்தம சத்திய சஹாபாக்கள் மீதும், தாபீன்கள், தபா தாபீன்கள், சுஹதாக்கள், சாலைன்கள், நல்லோர்கள், முன்னோர்கள், குறிப்பாக இந்த உம்மத்தினர்கள் அனைவர்கள் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அன்பானவர்களே, பெருமை வேண்டாம். பொதுவாகவே இந்த உலக வாழ்க்கை அப்படிங்கிறது நிரந்தரமானது அல்ல. ஏதோ ஒரு கட்டத்தில், ஏதோ ஒரு நேரத்தில் அது முடிவு பெறக்கூடியது. நாம் செய்யக்கூடிய ஒரு சில அமல்களின் மூலமாக அல்லாஹு தாலா நமக்கு என்ன செய்வான், இந்த உலகத்திலும் சரி நாளை மறுமையிலும் சரி ஒரு நல்ல ஒரு அந்தஸ்தை, நல்ல ஒரு ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்கிற ஆதரவு மிக முக்கியம். பெருமை அப்படிங்கிறது அது இறைவனுக்கு மட்டும்தான் சேரும். ஏன்னா இந்த உலகத்தை படைத்தது, இந்த உலகத்தை படைத்து அதை பராமரிப்பது, அந்த உலகத்தை ஆண்டு கொண்டு இருப்பது எல்லாமே அந்த அல்லாஹ் ஒருவன் தான். அந்த அல்லாஹ் ஒருவனால் மட்டும்தான் பெருமை கொள்வதற்கு தகுதியானவன். மனிதர்களாகிய நமக்கு அந்த தகுதி இல்லை என்பதை நாம் உணர வேண்டும். பெருமை வந்து அது ஆபத்தானது.
தன்னை வந்து எப்பவுமே மற்றவர்களை விட்டு தனித்து காட்ட வேண்டும் என்பதற்காக வேண்டி ஒரு சில விஷயத்தை நாம் சொல்லிக்கொண்டே இருப்போம். மற்றவர்களை வந்து இழிவாக பார்ப்பது தான், மற்றவர்கள் இழிவாக எண்ணுவது தான் பெருமையினுடைய ஒரு அறிகுறி. அதே போல சத்தியத்தை மறுப்பதும் பெருமையினுடைய ஒரு உச்சம் என்று சொல்லலாம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஏன்னா பெருமை கொள்வதற்கும் பெருமை அடிப்பதற்கும் அது இறைவனுக்கு மட்டுமே சொந்தமானது, மனிதர்களாகிய நமக்கு அது சொந்தமல்ல. அதை முதலே உணர்ந்து செயல்படுவதற்குண்டான வழியில் அல்லாஹ் லேசாக்குவானாக. அல்லாஹ் தாலா பெருமை பற்றி சொல்கின்ற பொழுது வலகுல் கிபிரியாவு பிஸ் சமாவாத்தி வல்லார், வானங்களிலும் பூமியிலும் பெருமை அவனுக்கே உரியது, அவன் மிகைத்தவன் நாணமுடையவன் என்பதாக அல்லாஹு தாலா தன்னுடைய திருமறையிலே கூறுகிறான். இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், எவருடைய உள்ளத்தில் அணுவளவேனும் பெருமை இருக்கிறதோ அவர் சுவனம் செல்ல முடியாது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களை நோக்கி கூறிய போது, யா ரசூலல்லாஹ், ஒருவர் உயர்வான ஆடையை அணிகிறார், உயர்ந்த ஆடைகளை ட்ரெஸ்ஸை அணிகிறார், அதே மாதிரி காலணி அணிகிறார், இதெல்லாம் வந்து பெருமை பெருமையாக ஆகுமா என்று கேட்ட பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபிக்கு ரொம்ப அழகாக பதில் சொன்னார்கள். இன்னல்லாஹ ஜமீலுன் யுஹிப்புல் ஜமால, நிச்சயமாக அல்லாஹு தாலா அழகானவன், அல்லாஹ் அழகானவன், அழகாக இருப்பதை விரும்பக்கூடியவன் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு, பெருமைனா என்ன அப்படின்னு தெரியுமா? பெருமை அப்படிங்கன்னா என்ன? சத்தியத்தை மறுப்பதும் மற்றவர்களை இழிவாக எண்ணுவதுமே பெருமையாகும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹஸரத் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அப்ப ஒருத்தர் வந்து காஸ்ட்லியான ட்ரெஸ்ஸை அணிகிறார், உயர்ந்த ஆடை அணிகிறார், உயர்ந்த காலணியை அணிகிறார், செப்பல் அணிகிறார், அல்லது ஷூ அணிகிறார், அதனால் அது பெருமையாகுமா அப்படின்னா அது பெருமையாகாது. உயர்ந்த ட்ரெஸ்ஸை அணிவதனால, காலணிகளை அணிவதனால் அது பெருமையுடைய அடையாளமாகவே ஆகாது. பெருமைன்னா என்ன? இந்த ரெண்டு குணம்தான். மற்றவர்கள் இழிவாக எண்ணுவதும் சத்தியத்தை மறுத்து பேசுவது தான் பெருமையினுடைய அடையாளம் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கிறார். ஆக எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் எல்லோரையும் பெருமை என்கிற அந்த துர்க்குணத்தை விட்டு, அந்த இழிவான செயலை விட்டு, குணத்தை விட்டு எல்லாம் வல்ல அல்லாஹ் உங்களையும் என்னையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.